மக்களவையில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என சட்டப்பேரவையில் அறிவிப்பு. வக்ஃப் மசோதா விவகாரத்தில் அரசின் நிலைப்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக வெளிநடப்பு. சட்டப்பேரவையை போராட்டக்களமாக்குவதாக குற்றச்சாட்டு. சென்னையில் கார்ல் மார்க்சுக்கு சிலை அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அறிவிப்பு. மூக்கையா தேவருக்கு உசிலம்பட்டியில் மணிமண்டபம் கட்டப்படும் என்றும் அறிவிப்பு. மக்களவையில் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து இன்று மாநிலங்களவையில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதா தாக்கல். அனைத்து எம்பிக்களும் தவறாமல் அவைக்கு வர பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அறிவுறுத்தல். மழையால் சென்னை வேளச்சேரி தரமணி சாலையில் போக்குவரத்து நெரிசல். 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்ற வாகனங்கள். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் காலையில் கனமழை. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விவசாயிகள் கொண்டு வந்த 4000 நெல் மூட்டைகள் சேதம். சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் சாலையில் தேங்கிய மழைநீர். பக்கெட்டுகள் உதவியுடன் மழைநீரை அகற்றிய தூய்மை பணியாளர்கள். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் சாலையின் குறுக்கே விழுந்த மரம். சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை. வேலூரில் மிதமான மழையால் வெப்பம் தணிந்தது. கடலூர் அருகே தலையணையின் அடியில் பதுங்கியிருந்த நாகப்பாம்பு. படுத்திருந்த பெண் அலறியடித்து ஓட்டம். பதிலுக்கு பதில் வரி விதிக்கும் திட்டத்தின் கீழ் இந்திய பொருட்களுக்கு 26% வரி விதிக்க ட்ரம்ப். இந்தியா 52% வரி விதிக்கும் நிலையில் அமெரிக்கா குறைந்த அளவே வரி விதிப்பதாகவும் பேட்டி.
India, very, very tough, very, very tough. Prime Minister just left. He's a great friend of mine, but I said, you're a friend of mine, but you're not treating us right. They charge us 52%.
அமெரிக்காவின் வரி விதிப்பை அடுத்து 500 புள்ளிகள் சரிவுடன் தொடங்கிய சென்செக்ஸ். தகவல் தொழில்நுட்ப பங்குகள் சரிவு. பரஸ்பரம் வரி விதிப்பது நண்பன் செய்யும் செயல் இல்லை என ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பனிஸ் விமர்சனம். அமெரிக்கா தொடுத்துள்ள பொருளாதார போர் மேற்கு நாடுகளை பலவீனப்படுத்திவிடும் என இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலனி கருத்து.
ஒரு நாள் பயணமாக தாய்லாந்து சென்றார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்தியா இலங்கையின் நட்புறவை வளர்க்கும் விதமாக பேச்சுவார்த்தை நடைபெறவிருப்பதாக எக்ஸ் பதிவு. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிராக திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருப்பு பட்டை அணிந்து சட்டமன்றத்திற்கு வந்தார். இதேபோன்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களும் கருப்பு பட்டை அணிந்திருந்தனர். சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்திற்கு மக்களவையில் 232 பேர் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். எதிர்ப்பு எண்ணிக்கை சாதாரணமானது அல்ல என்று கூறிய முதலமைச்சர் வக்ஃப் வாரிய சட்டத்திருத்தத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இந்தியாவில் இருக்கும் பெரும்பான்மை கட்சிகளின் எதிர்ப்பை மீறி ஒரு சில கூட்டணி கட்சிகளின் தயவால் அதிகாலை 2 மணி அளவில் இத்தகைய சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது இந்திய அரசியல் சட்டத்தின் கட்டமைப்பின் மீது செய்யப்பட்ட தாக்குதல், மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல். இதனை உணர்த்தும் வகையில் கருப்பு சின்னத்தை அணிந்து இன்றைய பேரவை நடவடிக்கைகளில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். சர்ச்சைக்குரிய இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெறக் கோரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டமன்றத்தில் முழக்கம் எழுப்பினார். சட்டமன்ற உறுப்பினர்களும் முழக்கம் எழுப்பினர்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை, வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் லேசானது முதல் கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்பண்ணாத்தூர், ஆரணி, அடியண்ணாமலை, வேங்கிக்கால், ஏந்தல், சோமாசிப்பாடி, தண்டராம்பட்டு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தொடர் மழை பெய்தது. ஒரு வாரமாக வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இந்த மழை மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதேபோன்று ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளான கண்ணமங்கலம், கொங்கராம்பட்டு, காட்டுக்காநல்லூர், ரெட்டிபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டியது. தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் காலை நேரத்தில் மிதமான மழை பெய்தது. கோட்டப்பட்டி, நரிப்பள்ளி, சிட்லிங், செங்காந்தப்பட்டி, ஆவலூர் உள்ளிட்ட பகுதிகளில் 20 நிமிடங்களுக்கு மேலாக பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருச்சி மாவட்டத்தில் காலை முதல் கருமேகங்கள் சூழ்ந்திருந்த நிலையில் ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், சத்திரம் பேருந்து நிலையம், உறையூர் மத்திய பேருந்து நிலையம், மன்னார்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது.
கரூர் மாவட்டம் குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் சுற்றுவட்டார பகுதிகளான லாலாப்பேட்டை, ஐயர்மலை உள்ளிட்ட பகுதிகளில் 30 நிமிடங்களுக்கு மேலாக மழை பெய்தது. பிள்ளப்பாளையம், திம்மாச்சிபுரம், வதியம், புனவாசிப்பட்டி, மகிழிப்பட்டியிலும் கனமழை பெய்தது.
கச்சத்தீவை மீட்பது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியது. தனி தீர்மானம் தொடர்பாக அவையில் நடந்த காரசார விவாதங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பதைப் போல தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சினை காலம் காலமாக தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இலங்கையிடம் இருந்து கச்சத்தீவை மீட்க மத்திய அரசை வலியுறுத்தியும் சிறையில் வாடும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்தார். தனி தீர்மானத்தை முன்மொழிந்து அவையில் பேசிய அவர், மீனவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதை கனத்த இதயத்தோடு மாமன்றத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருப்பதாகவும், எத்தனை அரசியல் நிலைமைகள் மாறினாலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படுவது மட்டும் இன்னும் மாறாமல் இருப்பது வேதனை தருவதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் இந்திய மீனவர்கள் என்பதை மத்திய அரசு அடிக்கடி மறந்து விடுவதாக குற்றம் சாட்டிய முதல்வர், கச்சத்தீவு ஒப்பந்தத்திற்கு அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி எதிர்ப்பு தெரிவித்ததாக குறிப்பிட்டார்.
கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் அந்த தீவை கொடுத்து ஒப்பந்தம் போட்ட போது முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள்.
இதைத் தொடர்ந்து தீர்மானத்தை ஆதரித்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, 16 ஆண்டுகள் மத்திய அரசுடன் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திமுக மீனவர் பிரச்சனையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், 10 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என கேட்டதால் அவையில் சலசலப்பு ஏற்பட்டது.
எங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறீர்கள். 10 வருஷம் நீங்களும் இருந்திருக்கிறீங்க. இல்ல 10 வருஷம் இருந்திருக்கிறீங்க. அப்ப என்ன செஞ்சீங்க? அப்ப என்ன செஞ்சீங்க? பிரதமர் நேரடியாக சந்திக்கிற போது இப்ப நீங்க டெல்லி போயிட்டு இருந்தீங்களா, சொல்லிட்டு வந்திருக்கீங்களா? இதை பத்தி சொல்லிருக்கீங்களா? சொல்லுங்க.
சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, சட்டப்பேரவை தேர்தலை மனதில் வைத்து இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
திமுக கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது. இந்த தீர்மானத்தின் மூலமாக ஏதோ மீனவர்களுக்கு நன்மை செய்வது போல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அவையிலே வைத்து விவாதித்திருக்கின்றார்கள்.
இதனிடையே கச்சத்தீவு தீர்மானம் நாடகம் என விமர்சித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தேர்தல் நேரத்தில் கச்சத்தீவை மீட்போம் என்று திமுக கபட நாடகம் ஆடுவதாக தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் தீர்மானத்தை ஆதரித்து பேசிய பாஜக உறுப்பினர் வானதி சீனிவாசன், மீனவர் நலனில் பிரதமர் மோடிக்கு வேறுபாடு கிடையாது என்றும் பிரதமரால் வரலாற்று தவறை சரி செய்ய இயலும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியது.
இந்த அரசினர் தீர்மானத்தின் மீது மாண்புமிகு உறுப்பினர்கள்
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது.
தீர்மானத்திற்கு ஆதரவளித்த உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்தார்.
அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் தமிழ்நாட்டு மக்களின் சார்பில், தமிழக மீனவர்களின் சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.